மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள், எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக, அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் நடாத்தப்பட்டு 4ஆம் தவணை பரீட்சை வினாத்தாளில் இடம்பெற்ற சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது, அரசறிவியல் என்பது அரசியலை கற்கை துறையாக கற்பது ஆகும். அரசறிவியல் என்றால் என்னவா? அரசியலை கற்கை துறையாக கற்பது ஆகும். இந்த அரசறிவியலிலே இரண்டு கருத்தியல்கள் காணப்படுகின்றது. அரசறிவியல் என்பதில் இரண்டு கருத்தியல்கள் காணப்படுதுன்னு சொல்கிறார்கள். முதலாவது கருத்தியல் என்னென்று சொன்னால் அரசியல், இரண்டாவது அரசறிவியல் என்று சொல்லுவீர்கள். அதே நேரம் இந்த அரசறிவியலிலே இரண்டு விதமான அர்த்தங்கள் காணப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டு மாணவர்களுக்குரிய காப்போது உயர்தர ஃபைனல் எக்ஸாம் பேப்பர்ல வந்த கேள்வி, அரசறிவியல் என்பதிலே இரண்டு அர்த்தங்கள் காணப்படுதுன்னு சொன்னால், ஒன்று அரசியலை கல்வித்துறையாக கற்றல், இரண்டாவது அரசியலை நடைமுறை அறிவாக அல்லது பொது அறிவாக கற்றல். ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன? அரசறிவியல் என்பதிலே இரண்டு கருத்தியல்கள் காணப்படுகின்றது. ஒன்று அரசியல், இரண்டாவது அரசறிவியல். இரண்டாவது கேள்வி, அரசியல் என்பது புராதன நகர அரசோடு தொடர்பு பட்டது என்பதில் இரண்டு அர்த்தங்கள் காணப்படுகின்றது. அப்ப உங்களுக்கு தெரியும், அரசியல் என்றால் என்ன என்பதற்கு ஒரு முழுமையான விளக்கம் இல்லை. எனினும் அரசியல் என்பதை தேசத்தை ஆட்சி புரிதல் என எளிமையாகவும் சுருக்கமாகவும் சொல்லிக் கொள்ளலாம். அப்ப அரசியல் என்பதனுடைய ஆங்கில பதம் என்னன்னு சொன்னால் பொலிட்டிக்ஸ் என்று சொல்லுவார்கள். இந்த பொலிட்டிக்ஸ் என்ற ஆங்கில பதமானது பொலிட்டிகோஸ் என்ற கிரேக்க மொழி சொல்லில் இருந்து உருவாகி இருக்கு. இந்த பொலிட்டிகோஸிலே காணப்படுகின்ற பொலிஸ் என்பது நகர அரசினை குறிக்கின்றது. நகர அரசு என்றால் என்னென்று சொன்னால் ஒரு சிறிய நகரத்தை மையப்படுத்திய ஒரு அரச முறையை தான் நீங்கள் நகர அரசு என்று சொல்லுவீர்கள். அந்த அடிப்படையிலே அரசியலானது புராதன நகர அரசோடு தொடர்பு பட்டது என்பதிலே இரண்டு அர்த்தங்கள் காணப்படுகின்றது. முதலாவது அர்த்தம் என்னன்னு சொன்னால் அரசு மற்றும் அரசாட்சியோடு தொடர்புடைய விடயம். இரண்டாவது அரசாட்சி செயன்முறையில் பிரசைகளினது கடமைகளினதும் பொறுப்புகளினதும் செயற்பாட்டு தன்மை என்று நீங்கள் சொல்ல போறீர்கள். அப்ப அரசியல் என்பது புராதன நகர அரசோடு தொடர்பு பட்டது என்பதிலே இரண்டு அர்த்தங்கள் காணப்படுகின்றது. ஒன்று அரசு மற்றும் அரசாட்சியோடு தொடர்புடைய விடயம், இரண்டாவது அரசாட்சி செயல்முறையில் பிரசைகளினது கடமைகளினதும் பொறுப்புகளினதும் செயற்பாட்டு தன்மை. மூன்றாவது கேள்வி, இலட்சிய கோட்பாடு என்பதற்கு இரண்டு உதாரணம் தருக. அவங்களுடைய அரசியலானது அல்லது அரசியல் விஞ்ஞானமானது நான்கு உபதுறைகளை மையப்படுத்தியதாக இருக்கின்றது. அரசியல் தத்துவம், அரசியல் சிந்தனை, அரசியல் கோட்பாடு, அரசியல் நிறுவனங்கள். அதிலும் குறிப்பாக அரசியல் கோட்பாடு என்றால் என்னென்று சொன்னால், சமூகத்திலே நடைபெறுகின்ற அரசியல் நிகழ்வு ஒன்று எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதற்கான விளக்கத்தை தான் நீங்கள் அரசியல் கோட்பாடு என்று சொல்ல போறீர்கள். அப்ப இந்த அரசியல் கோட்பாடானது இரண்டாக வகைப்படுத்தப்பட போது, ஒன்று இலட்சிய கோட்பாடு, இரண்டாவது விஞ்ஞான ரீதியான கோட்பாடு. இலட்சிய கோட்பாட்டை நாங்கள் நியமம் சார் கோட்பாடு, நோமேட்டிவ் தியரி என்று அழைப்போம். அதே போல விஞ்ஞான ரீதியான கோட்பாட்டை தர்க்க ரீதியான கோட்பாடு அல்லது சயின்டிபிக் தியரி என்று நாங்கள் அழைக்கலாம். இதில் இலட்சிய கோட்பாட்டிற்கு இரண்டு உதாரணம் தருகிறேன்னு சொன்னால், அரசு பற்றிய அரிஸ்டோட்டினுடைய கோட்பாடு, பொதுச்சித்தம் பற்றிய ரூசோவினுடைய கோட்பாட்டை நாங்கள் உதாரணம் காணலாம் இலட்சிய கோட்பாட்டிற்கு உதாரணம் என்று கேட்டால். அதே நேரம் விஞ்ஞான ரீதியான கோட்பாட்டிற்கு உதாரணம் கேட்டால் பெண்ணியல்வாத கோட்பாடு, தாராண்மைவாத கோட்பாடு, சம உடைமைவாத கோட்பாடுகளை நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன கேட்கிறார்கள்? இலட்சிய கோட்பாட்டினுடைய அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட கோட்பாடுகளுக்கு இரண்டு உதாரணம் என்று கேட்டால், அரசு பற்றிய அரிஸ்டோட்டிலுடைய கோட்பாட்டையும் பொதுச்சித்தம் பற்றிய ரூசோ என்பவருடைய கோட்பாட்டையும் நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அடுத்த விடயம், அரசியல் கட்சிகள் அமுக்க குழுக்களுக்கிடையிலே இரண்டு பிரதான வேறுபாடுகள் காணப்படுகின்றது. அரசியல் கட்சிகளும் அமுக்க குழுக்களும் இந்த தங்களுடைய தேவைகளை அடைந்து கொள்கின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையிலே இரண்டாக வகைப்படுத்தப்படுதுன்னு சொல்கிறார்கள். அவங்களுக்கு தெரியும், அரசியல் கட்சியும் அமுக்க குழுக்களும் இரண்டுமே ஒரு அரசியல் நிறுவனங்கள். அப்ப அரசியல் நிறுவனங்கள் என்ற அடிப்படையிலே அரசியல் கட்சிக்கு என்ன வரவிலக்கணம் கொடுக்க போகிறீர்கள் என்று சொன்னால், தேர்தல் அல்லது வேறு ஊடகத்தினூடாக நாட்டின் இறைமை அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்றும் குழுக்களை தான் நீங்கள் அரசியல் கட்சிகள் என்று சொல்ல போறீர்கள். அதே போல் அமுக்க குழுக்கள் என்றால் என்னென்று சொன்னால், அரசு அதிகாரத்தை கைப்பற்றாது அரசு அதிகாரத்தை கையாளுபவர்கள் மீது அழுத்தங்களை பிரயோகிக்கும் குழுக்களை நீங்கள் அமுக்க குழுக்கள் என்று சொல்லுவீங்கள். அவர்கள் தங்களுடைய நோக்கத்தை அடைந்து கொள்ளும் விதத்தின் அடிப்படையில் இரண்டாக வகைப்படுத்தலாம். அரசியல் கட்சிகள் அதிகாரத்தை கைப்பற்றி தங்களுடைய நோக்கங்களை அடைந்து கொள்கின்றன. ஆனால் அமுக்க குழுக்கள் அரசு அதிகாரத்தை கைப்பற்றாது அரசு அதிகாரத்தை கையாளுபவர்கள் மீது அழுத்தங்களை பிரயோகித்து தமது தனிப்பட்ட நலன்களை அடைந்து கொள்கின்றன. இதே கேள்வி இங்கே கட்டமைப்பு வினாவாக கேட்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டு மாணவர்களுடைய ஃபைனல் எக்ஸாம் பேப்பர்ல ஒரு கட்டுரை வினாவாக வந்திருக்கு. அதையும் நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். அரசியல் கட்சிக்கும் அமுக்க குழுக்களுக்கும் இடையிலான வேறுபாடுகள் என்று 2024ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு அல்ல 2025ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு ஒரு கட்டுரை வினாவாக முன்வைக்கப்படலாம். அடுத்த கேள்வி, சமூகத்திலே காணப்படுகின்ற அரசியல் அதிகாரத்தினுடைய ஒரு மைய நிறுவனமாக அல்ல சமூகத்திலே காணப்படுகின்ற நிறுவனங்களில் மேலான நிறுவனமாக அரசு காணப்படுகின்றது. அப்ப ஏன் இந்த அரசு என்பது சமூகத்திலே மேலான நிறுவனமாக காணப்படுகின்றது என்பதற்கு இரண்டு பேர் அர்த்தப்படுத்தி இருக்கிறார்களாம். அந்த இரண்டு அர்த்தப்படுத்திய சிந்தனையாளர்களையும் குறிப்பிட்டு அவர்களால் எழுதப்பட்ட நூல்களையும் தருகின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அப்ப இந்த அரசு தொடர்பாக அப்ப அரசினுடைய மேலாண்மை அல்லது அரசு சமூகத்திலே ஒரு உயர்வான நிறுவனம் என்பதை அர்த்தப்படுத்திய இரண்டு சிந்தனையாளர்கள் என்று சொன்னால் ஒன்று அரிஸ்டோட்டில், இரண்டாவது மேக்ஸ் வெபர். அப்ப அரிஸ்டோட்டில் என்ன விளக்கம் தருகிறார்? ஏன் இந்த அரசு என்பது இவ்வளவு உயர்வான ஒரு அமைப்பாக அதிகாரத்தினுடைய ஒரு மைய நிறுவனமாக இருக்குது என்று சொன்னால், அரசு பொதுமக்களினுடைய பொதுநலனுக்காக செயற்படுவதோடு பரந்துபட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கு. ஆகவேதான் அரசு உயர்வானதாக இருக்குது என்பது அரிஸ்டோட்டிலுடைய அர்த்தப்படுத்தலாக இருக்கு. அப்ப அரிஸ்டோட்டில் என்பவர் எழுதப்பட்ட நூலையும் கேட்டிருக்கிறார்கள். அரிஸ்டோட்டில் எழுதின நூலுக்கு என்ன பேர் என்று சொன்னால் அரசியல், பொலிட்டிக்ஸ் என்ற நூல் அரிஸ்டோட்டில் என்பவரால் எழுதப்பட்டிருக்கு. அதே போல மற்றையவர் யார் என்று சொன்னால் மேக்ஸ் வெபர். அப்ப இவர் என்ன, இவரால் எழுதப்பட்ட நூல் என்னென்று சொன்னால் அரசியல் தொழில் ஒன்றாக என்ற நூல் எழுதப்பட்டிருக்கு. அவர் என்ன விளக்கம் தருகிறார்? ஏன் இந்த அரசு என்பது இவ்வளவு உயர்வான அமைப்பாக இருக்குது என்று சொன்னால் அவர் கூறுகின்ற விளக்கம் என்னன்னு சொன்னால், அரசு மட்டும்தான் ஒரு வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசத்திலே பலவந்தப்படுத்துகின்ற அதிகாரத்தை கொண்ட ஒரு நிறுவனமாக காணப்படுகின்றது. ஆகவே அரசு என்பது ஒரு உயர்வான அமைப்பு என்பது மேக்ஸ் வெபரனுடைய விளக்கமாக இருக்கு. அதன் அடிப்படையிலே இந்த சமூகத்திலே ஒரு மேலாண் நிறுவனம் அல்லது அதிகாரத்தினுடைய ஒரு மைய நிறுவனமாக காணப்படுகின்றது என்பதை அர்த்தப்படுத்திய சிந்தனையாளர்கள் என்று சொன்னால் அரிஸ்டோட்டிலையும் மேக்ஸ் வெபரையும் சொல்லுவீங்கள். அரிஸ்டோட்டில் எழுதப்பட்ட நூல் என்று கேட்டால் அரசியல், அதே போல மேக்ஸ் வெபர் என்பவர் எழுதப்பட்ட நூல் என்று சொன்னால் அரசியல் தொழில் ஒன்றாக. அடுத்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது கூற்று கேள்வி. யாரு ஒருவரால் முன்வைக்கப்பட்ட கூற்றை தந்து இந்த கூற்றை முன்வைத்தது யாரு என்ற ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அதன் அடிப்படையிலே உலகமயமாக்கலினால் ஒரு தனியரசின் அதிபதி அரசியலிலும் நிர்வாகத்திற்கும் உட்படாத உலக பொருளாதார முறை என்பது கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. இந்த உலகமயமாக்கம் என்றதுனால எந்த ஒரு உலக அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கும் இல்லாத ஒரு புதியதொரு பொருளாதார முறை கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த கூற்றை சொன்னது யார் என்று சொன்னால், அதாவது எந்த தலைப்போடு தொடர்பு படுகின்றது என்று சொன்னால் உலகமயமாக்கமும் அரசும் என்ற தலைப்பிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த உலகமயமாக்கத்தினால் அரசில் ஏற்பட்ட மாற்றங்கள் தொடர்பாக டேவிட் கெல்ட் சொல்கின்ற கருத்து தான் பிள்ளைகள் இது. இந்த உலகமயமாக்கம் என்ற விடயத்தினால எந்த ஒரு அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கும் இல்லாத ஒரு புதியதொரு பொருளாதார முறை என்பது கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது என்பது டேவிட் கெல்ட் என்பவருடைய கூற்றாக காணப்படுது. அதே நேரம் உலகமயமாக்கலினால் தேசிய அரசுகளுக்கு இருப்பில்லை. உலகமயமாக்கம் என்ற விடயத்தினாலே தேசிய அரசுகள் இருப்பில்லாமல் போய்கொண்டிருக்கு. இதை யாரு சொன்ன என்று சொன்னால் பிரான்சிய தேசத்தவரான ஜீன் மேரி கெகனோ என்பவருடைய கருத்து தான் இந்த உலகமயமாக்கல் என்பதனால தேசிய அரசுகளுக்குரிய இருப்பில்லை என்று விடயம். அதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதே நேரம் அவர்களால் எழுதப்பட்ட நூல்களையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். ஜீன் மேரி கெகனே என்பவர் என்ன நூல் எழுதியிருக்கிறார், அதே போல டேவிட் கெல்ட் என்ற சிந்தனையாளர் எந்த நூல் எழுதியிருக்கிறார் என்பதையும் ஞாபகத்தில் வச்சிருந்தீங்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஒரு பரீட்சைக்கு இலகுவானதாக இருக்க போகுது. அடுத்த கேள்வி, தனி அரசினுள் அரசாங்கங்களுக்கு இடையிலே நிர்வாக அதிகாரங்கள் பரவலாக்கப்படாமல் அதிகாரங்களானது பகிரப்பட்டிருக்கின்றது. அது மிகவும் இலகுவான தமிழில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாட்டினுடைய இறைமை அதிகாரமானது பகிரப்பட்ட அரசியலமைப்பிற்கு என்ன பெயர்? அதுதான் கேட்கிறார். இறைமை அதிகாரம் பகிரப்பட்டிருந்தால் அந்த அரசியலமைப்பை நாங்கள் எப்படி சொல்லுவோம்? அப்ப இறைமை அதிகாரம் நாடொன்றிற்கு அல்லது அரசொன்றினுடைய மூலக்கூறுகளில் ஒன்றாக ஒரு உயர்வான அதிகாரமாக காணப்படுவதுதான் இந்த இறைமை அதிகாரம். இந்த இறைமை அதிகாரம் பகிரப்பட்டிருந்தால் இந்த அரசியலமைப்பு மாதிரிக்கு பொருத்தப்பாடுடையதாக அமையப்போதுன்னு சொன்னால் சமஷ்டி அரசியலமைப்பு. இதை நாங்கள் பெடரல் அரசியலமைப்பு என்றும் சொல்லிக்கொள்ளலாம். உதாரணமாக ஐக்கிய அமெரிக்காவில் பின்பற்றுவதாக இருக்கலாம், அல்லது சுவிட்சர்லாந்தில் பின்பற்றுவதாக இருக்கலாம். அங்கே பின்பற்றப்படுகின்றது சமஷ்டி அரசியலமைப்புகளாக காணப்படுது. அதே போல இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கின்றது, சட்டத்துறை மற்றும் நிறைவேற்றுத்துறைகள் தனித்தனியே தேர்வு செய்யப்படுகின்ற சட்டத்துறை தனியொரு தேர்தலாலையும் அதே போல நிறைவேற்றுத்துறை தனியொரு தேர்தலாலையும் தெரிவு செய்யப்படுவது எந்த அரசியலமைப்பு மாதிரிக்கு பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னால் ஜனாதிபதி அரசியலமைப்பு மாதிரிக்கு தான் பொருத்தமாக இருக்க போது. அங்கே சட்டத்துறை தனியே தெரிவு செய்யப்படுவார்கள், அதே போல நிறைவேற்றுத்துறை தனியே தெரிவு செய்யப்படுவார்கள். இது ஒரு ஜனாதிபதி அரசியலமைப்பு மாதிரியினுடைய ஒரு பண்புகளாக காணப்படும். அடுத்தபடியாக ஜோர்ஜ் சீமெல் எழுதிய நூல்களையும் அதில் குறிப்பிடும் முரண்பாட்டின் சாதகமான விடயங்கள் தொடர்பாகவும் ஆராய்க. அப்ப முரண்பாடு அலகு ஆறாவது பாடத்திலே இந்த வினா உங்களிடம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மோதலும் மோதல் தீர்வும் அல்லது முரண்பாடு முரண்பாடு தீர்த்தலும். முரண்பாடு என்பது தமக்கிடையில் ஒன்றுக்கொன்று பொருத்தமில்லாத நோக்கங்களை உடைய அல்லது அவ்வாறு சிந்திக்கின்ற இரண்டு நபர்கள், குழுக்கள், அரசுகள் மற்றும் அரசுகளுக்கு மேற்பட்டவைகளுக்கு இடையில் நிலவுகின்ற ஒரு தொடர்பை தான் நாங்கள் முரண்பாடு அல்லது மோதல் என்று சொல்வோம். அப்ப நாங்கள் பலர் சிந்தித்திருக்கின்றோம், இந்த மோதல் என்பது வெறுமனே அழிவினைத்தான் பெற்றுத் தரும். அப்படி அல்ல, மோதல் அல்லது முரண்பாடு காரணமாக சில நல்ல விடயங்களும் நடக்குமா. அப்ப மோதலினுடைய சாதகமான விடயங்கள் தொடர்பாக கருத்துரை வழங்கியவர்கள் யார் என்று சொன்னால் இந்த ஜோர்ஜ் சீமெல் என்ற சிந்தனையாளரும் லூவிஸ் கோசர் என்ற சிந்தனையாளர்களும். இது 2022ஆம் ஆண்டு எக்ஸாமுக்கு வந்த ஒரு கேள்வி. முரண்பாட்டினுடைய சாதகமான விடயங்கள் தொடர்பாக கருத்துரை வழங்கிய இரண்டு சிந்தனையாளர்கள் என்று கேட்டால் ஜோர்ஜ் சீமெல் என்ற சிந்தனையாளரையும் லூவிஸ் கோசர் என்ற சிந்தனையாளரையும் நீங்கள் குறிப்பிடுவீர்கள். அதன் அடிப்படையில் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது ஜோர்ஜ் சீமெல் என்பவரால் எழுதப்பட்ட நூலுக்கு என்ன பேர்? அப்ப ஜோர்ஜ் சீமெல் எழுதின நூலுக்கு என்ன பேர் சொன்னால் முரண்பாட்டினுடைய சமூகவியல், முரண்பாடு ஒன்றினுடைய சமூகவியல் என்ற நூல் தான் ஜோர்ஜ் சீமெல் என்பவர் எழுதப்பட்டிருக்கு. அப்ப அவர் அந்த நூலில் என்ன விடயம் குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த முரண்பாட்டால் என்னென்ன நல்ல விடயங்கள் நடக்கலாம். அவர் சொல்லுகின்ற விடயம் என்னன்னு சொன்னால் இந்த தனி நபர்கள் மாற்றம் அடைவதற்கு, அவர்களுடைய மனநிலை மாற்றம் அடைவதற்கு இந்த முரண்பாடு என்பது காரணமாக இருக்கின்றது. இரண்டாவது, சமூக பிரச்சனைகள் வெளிக்கொணரப்படுவதற்கு இந்த முரண்பாடு காரணமாக இருக்கின்றது. சமூகம் வளர்ச்சி அடைவதற்கு அல்லது சமூக பெயர்வு அடைவதற்கு இந்த முரண்பாடு தான் காரணமாக இருக்கின்றது. அதைத்தான் இந்த கேள்வியும் உங்கள்கிட்ட கேட்கிறார்கள். ஜோர்ஜ் சீமெல் என்பவரால் எழுதப்பட்ட நூலினையும் முரண்பாட்டினுடைய சாதகமான விடயம், அவர் சொன்ன முரண்பாட்டினுடைய சாதகமான விடயத்தையும் குறிப்பிட சொல்கிறார்கள். அப்ப ஜோர்ஜ் சீமெல் எழுதினதுக்கு என்ன பேர்? முரண்பாட்டினுடைய சமூகவியல். அதே போல் அவர் குறிப்பிடுகின்ற சாதகமான விடயம் என்று கேட்டால் நீங்கள் சொல்ல போறீங்க தனி நபர்கள் அல்ல சமூக மாற்றம் அடைகிறதுக்கு துணை புரியுது, சமூக ஒற்றுமையை வலியுறுத்துகின்றது, சமூக பெயர்வடைவதற்கு காரணமாக இருக்குது என்பதை நீங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அடுத்த விடயம், முரண்பாடு பயணிக்கும் பாதை முரண்பாட்டு வாழ்க்கை சக்கரம் என்று அழைக்கப்படும். அப்ப முரண்பாடு என்பது ஒரு சக்கரமாக அல்லது ஒரு வட்டமாக காணப்படுகின்றது. அப்ப இந்த முரண்பாட்டு வாழ்க்கை சக்கரங்களில் ஏதாவது இரண்டு கட்டங்கள். அப்ப முரண்பாட்டிலே முதலாவது கட்டம் என்னன்னு சொன்னால் நிபந்தனைகள் அல்லது ஏதாவது ஒரு காரணம் காணப்படும். ஒரு முரண்பாடு ஏற்படுறதுக்கு சில நிபந்தனைகள் காணப்படும். இரண்டாவது முரண்பாடு மேலெழும், அதுக்கு பிறகு முரண்பாடு தீவிரத்தன்மை அடையும், முரண்பாடு தீவிரத்தன்மை குறைவடையும், அதுக்கு பிறகு முரண்பாடு முடிவுக்கு கொண்டு வரப்படும். முரண்பாடு முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு சமாதானத்தை கட்டியெழுப்பல் என்பது இடம்பெற போகுது. உங்களோட கேள்வி என்ன கேட்கிறான்? இந்த முரண்பாட்டு வாழ்க்கை சக்கரத்திலே ஏதாவது இரண்டு கட்டங்களை தருக என்று சொன்னால், ஒன்று முரண்பாட்டினுடைய தீவிரத்தன்மை அதிகரித்தல், முரண்பாட்டினுடைய தீவிரத்தன்மை குறைதல், அல்லது முரண்பாடு மேல் அல்லது ஏதாவது இரண்டு கட்டங்களை நீங்கள் குறிப்பிட்டீங்கள் என்றால் சரி.
அடுத்த கேள்வி, காலனித்துவ அரசு, காலனித்துவ அரசுகளை கட்டியெழுப்பிய சீர்திருத்தங்கள். அப்ப இந்த காலனித்துவ ஆட்சியாளர்கள் இந்த காலனித்துவ அரசுகளிலே சீர்திருத்தங்களை மேற்கொண்டமைக்கான காரணங்களை குறிப்பிடுக. உங்களுக்கு தெரியும், காலனித்துவ அரசிற்கும் காலனித்துவ சமூகத்திற்கும் இடையிலான ஒரு தொடர்பை தான் நீங்கள் காலனித்துவம் என்று சொல்வீங்கள். கிபி 16ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே ஐரோப்பாவிலே தோற்றம் பெற்ற ஒரு அரசியல் எண்ணக்கருவாக இந்த காலனித்துவம் காணப்படுது. அப்ப இந்த காலனித்துவத்திற்கு இலங்கை விதிவிலக்கல்ல என்றால் இலங்கையை போர்த்துகேயர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், ஒல்லாந்தர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், அதை விட பிரித்தானியர்களும் இலங்கையை ஆட்சி செய்திருக்கிறார்கள். பிரித்தானியருக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால் இலங்கை முழுவதையுமே கைப்பற்றி ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே பிரித்தானியருடைய ஆட்சி காலத்திலே இலங்கையிலே சில சீர்திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. அப்ப கோல்புரு கேமரன் சீர்திருத்தமாக இருக்கலாம், குரு மெக்கலம் சீர்திருத்தமாக இருக்கலாம், மெனிங் சீர்திருத்தம், மெனிங் டெவன்சியர் சீர்திருத்தம் அல்ல டொனமூர் சீர்திருத்தமாக இருக்கலாம். ஏன் அவர்கள் இந்த சீர்திருத்தங்களை முன்வைச்சாங்கள் என்பதைத்தான் இங்கே ஒரு கேள்வியாக கேட்கிறார்கள். முதலாவது காரணம் என்னன்னு சொன்னால், இந்த காலனித்துவ ஆட்சியாளர்களால் நேரடியாக நிர்வாகம் செய்ய முடியவில்லை. இலங்கையை காலனித்துவ ஆட்சியாளர்களால் நேரடியாக நிர்வாகம் செய்ய முடியவில்லை. ஆகவேதான் சீர்திருத்தங்களை முன்வைக்கிறார்கள். அதே போல லாபத்தை அதிகரிக்க வேண்டும். லாபத்தை அதிகரிப்பதற்காக சில சீர்திருத்தங்கள் முன்மொழியப்படுகின்றது. அதே போல போராட்டங்கள், கிளர்ச்சிகளை அடக்குவதற்காக சீர்திருத்தங்களை ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறார்கள். அதே போல இலங்கையினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுது. அப்ப இந்த காலனித்துவ ஆட்சியாளர்கள் இலங்கையிலே சீர்திருத்தங்களை மேற்கொண்டமைக்கான காரணம் என்ன? பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்கு, லாபத்தினை அதிகரிப்பதற்கு காலனித்துவ ஆட்சியாளர்களால் இலங்கையை நேரடியாக நிர்வாகம் செய்ய முடியாமை போன்ற காரணிகளை நீங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அடுத்த விடயம், ஐரோப்பிய குடியேற்றவாதிகளினுடைய வெளிப்பாடுகளினுடைய விளைவுகள் இரண்டு கருத்தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று அமைய பெற்றிருக்கின்றது. அப்ப இந்த காலனித்துவ ஆட்சியாளர்கள் இலங்கையிலே ஏற்படுத்திய விளைவுகள் அல்லது காலனித்துவ ஆட்சியால் இலங்கையிலே ஏற்படுத்திய விளைவுகளினுடைய கொள்கைகளினுடைய தாக்கங்கள் இரண்டு வகையாக காணப்படுகின்றது. ஒன்று எதிர்பார்க்கப்பட்ட விளைவு, இரண்டாவது எதிர்பார்க்கப்படாத விளைவு. பிரித்தானியருடைய நோக்கம் வேறையாக இருந்தது, ஆனால் இங்கே எதிர்பார்க்கப்பட்ட விளைவுகளும் நடந்தது. அவர்கள் எதிர்பார்த்ததை போல் மாற்றங்கள் ஏற்பட்டது. அதே நேரம் சில சிபாரிசுகளை அவர்கள் முன்வைக்கப்படுகின்ற போது அது எதிர்பாராத விளைவுகளையும் ஏற்படுத்தியது. அது சில நேரம் இலங்கை வாழ் சுதேசிகளுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கலாம். அடுத்த கேள்வி, காலனித்துவவாதிகளால் காலனித்துவத்தின் பரிச்சயமற்ற சமூகத்தை மாற்றுவதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இலங்கை போன்ற நாடுகள் நாங்கள் காலனித்துவ ஆட்சிக்கு பழக்கப்படுத்தப்பட இல்லை ஆரம்பத்திலே. அப்ப எங்களை காலனித்துவ ஆட்சியிலே பழக்கப்படுத்துவதற்காக அவர்கள் சில நடவடிக்கைகளிலே ஈடுபட்டார்கள். நாங்கள் காலனித்துவத்திலே உள்வாங்கப்படுவதற்காக சில நடவடிக்கைகள் எடுத்தார்கள். முதலாவது நடவடிக்கை என்னன்னு சொன்னால், சில அரசியல் ஜாப்புக்கள் அல்லது அரசியல் சீர்திருத்தங்களை முன்மொழிஞ்சார்கள். அதே போல சில மேற்கத்திய கலாச்சாரங்களை எங்களிடம் பயன்படுத்தினார்கள். அதே போல ஆங்கில கல்வியை எங்களுக்கு கற்பித்தார்கள். இதனூடாக அவர்கள் காலனித்துவ ஆட்சிக்கு பழக்கப்படுத்தப்படாமல் இருந்த எங்களை போன்ற இந்த சமூகத்தினை காலனித்துவ ஆட்சிக்கு உள்வாங்கினார்கள் அல்லது காலனித்துவ ஆட்சிக்கு பழக்கப்படுத்தினார்கள் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளணும். அடுத்த விடயம், சோல்பெரி அரசியல் ஜாப்பு பிரித்தானிய அரசியல் அமைப்பில் இருந்து மாறுபடுகின்றது. எப்ப எப்ப மாறுபடுது அல்ல எந்த சந்தர்ப்பத்திலே மாறுபடுகின்றது என்று கேட்கிறார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே சோல்பெரி அரசியல் ஜாப்பும் முதலாவது குடியரசு அரசியல் ஜாப்பினுடைய வரலாறு பெரும் தாக்கம் செலுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் இந்த சோல்பெரி அரசியல் ஜாப்பும் முதலாவது குடியரசு அரசியல் ஜாப்பும் வெஸ்ட்மின்ஸ்டர் அடிப்படையில் அமைந்த அரசியல் ஜாப்புக்கள். இந்த ரெண்டு அரசியல் ஜாப்பினுடைய பண்புகளும் பிரித்தானியாவினுடைய அரசியலமைப்பினுடைய பண்புகளும் ஒன்றோடொன்று ஒத்து போகின்றது. அதே நேரம் சில சந்தர்ப்பங்களில் பிரித்தானியாவினுடைய அரசியலமைப்பில் இருந்து சோல்பெரி அரசியல் ஜாப்புக்கள் வேறுபடுகின்றது. அப்ப இந்த சோல்பெரி அரசியல் ஜாப்பிலே இருந்து அல்லது இந்த பிரித்தானிய அரசியல் ஜாப்பிலே இருந்து சோல்பெரி அரசியல் ஜாப்பு எப்படி வேறுபடுது என்று கேட்கிறார்கள். பிரித்தானியாவினுடைய அரசியல் ஜாப்பானது எழுதப்படாமல் இருந்தது, ஆனால் சோல்பெரி அரசியல் ஜாப்பு எழுதப்பட்டிருந்தது. பிரித்தானியாவினுடைய அரசியல் ஜாப்பு நெகிழும் தன்மை கொண்டதாக இருந்தது, ஆனால் சோல்பெரி அரசியல் ஜாப்பு ஒப்பீட்டளவிலே நெகிழாத்தன்மை கொண்டதாக இருக்கு. இதுதான் பிரித்தானிய அரசியல் அமைப்பில் இருந்து சோல்பெரி அரசியல் ஜாப்பானது வேறுபடுகின்ற விதங்களாக காணப்படும். அடுத்த கேள்வி, சோல்பெரி அரசியல் ஜாப்பை மறுசீரமைப்பதற்காக பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அதில் 1970ஆம் ஆண்டிற்கு முதல் இரண்டு கட்சிகள் அல்லது ரெண்டு அரசாங்கங்கள் இந்த முயற்சிகளிலே ஈடுபட்டார்களாம். அந்த கட்சிகள் அல்லது அந்த கூட்டணியை குறிப்பிட்டு அதனுடைய காலப்பகுதியையும் குறிப்பிட சொல்கிறார்கள். இந்த சோல்பெரி அரசியல் ஜாப்பிலே காணப்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இலங்கைக்கு ஒரு புதியதொரு அரசியல் ஜாப்பை உருவாக்க வேண்டும் என்று பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. 1957ஆம் ஆண்டு மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கத்தினால் ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. மக்கள் ஐக்கிய முன்னணியினால் ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது 1957ஆம் ஆண்டு. அதே போல 1965ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியினால் 1965ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியினால் இரண்டாவது முயற்சி எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, நவீன ஜனநாயகத்தில் பயன்படுத்தப்படுகின்ற நேரடி ஜனநாயக உத்திகள். தற்போது உங்களுக்கு தெரியும், பிரதிநிதித்துவ ஜனநாயகம், மக்களினுடைய பிரதிநிதிகளால் நடாத்தப்படுகின்ற ஜனநாயகத்தை தான் நாங்கள் பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்று சொல்லுவோம். ஏனென்றால் தற்போதைய உலகத்திலே நேரடி ஜனநாயகம் என்பது சாத்தியப்பாடற்ற ஒன்றாக காணப்படுகின்றது. என்றால் மக்களினுடைய தொகை அதிகரித்தமை, அதே போல சிக்கல் வாய்ந்த சமூக பிரச்சனைகள் எல்லா மக்களையும் ஒன்று திரட்டுவது கடினம். எனினும் இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயக உலகத்திலேயும் நேரடி ஜனநாயகம் என்பது பின்பற்றப்படுகின்றது. எப்ப நேரடி ஜனநாயகம் பின்பற்றப்படும் என்று சொன்னால், ஒன்று மக்கள் தீர்ப்பு, இரண்டாவது மீள அழைத்தல் அல்லது திருப்பி அழைத்தல். இந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலேயும் ஒரு நேரடி ஜனநாயக பண்பு காணப்படுதாம் என்று சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, அமெரிக்காவில் மத்திய அரசாங்கங்களுக்கு, மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களுக்கு இடையிலே அதிகாரங்கள் பரவலாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது அல்லது பகிரப்பட்டிருப்பினும் மாநிலங்கள் தொடர்பிலே மத்திய அரசிடம் சில அதிகாரங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவிலே தெரியும் உங்களுக்கு 50 மாநிலங்கள் இருக்கின்றது. இந்த மாநிலங்கள் தொடர்பான சில விடயங்கள் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்களை காணப்படுகின்றது. அது என்னென்ன விடயங்கள் என்பதுதான் இந்த கேள்வியாக இருக்கின்றது. அப்ப இந்த மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கின்ற விடயங்கள் என்று கேட்டால், ஒன்று வர்த்தகம் தொடர்பான விடயங்கள், இரண்டாவது போர் தொடர்பான விடயங்கள், மூன்றாவது வரி தொடர்பான விடயங்கள். இந்த மூன்று விடயங்களும் யாருடைய கட்டுப்பாட்டுகள் இருக்கும் என்று சொன்னால் மத்திய அரசு ஒன்றினுடைய கட்டுப்பாட்டுகள் இருப்பதாக சொல்லப்படுது. அவ விளங்குதா பிள்ளைகள்? இதுவரை நேரமும் நாங்கள் சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக, அதனோடு தொடர்புபட்ட சில தலைப்புகள் தரப்புகள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். மிகுதி விடயங்கள் எங்களுடைய அடுத்த அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் கலந்துரையாடுவோம். Thank you பிள்ளைகள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.